Hi friends, welcome to Rani akka kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக அரைக்கக்கூடிய ஒரு சட்னி தான் இது. தோசை, இட்லி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து கேழ்வரகு தோசை தான் நைட்டில் பண்ணியிருக்கேன். கேழ்வரகை வந்து களி மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி தோசை போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சட்னிக்கு வந்து இந்த சட்னிக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கேழ்வரகு தோசை வீட்டில் பண்ணேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு, தக்காளி வந்து ஒன்றே ஒன்று எடுத்துருக்கேன். தக்காளி விலை ஜாஸ்தி, அதனால நம்ம ஒன்று சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். கட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம வந்து சட்னியை டக்குன்னு வச்சு விட்டுறலாம். ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் வந்து நிறையா போட வேண்டியதில்லை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை வந்து இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட வேண்டாம், லைட்டாக வந்து ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை வந்து அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லா அந்த வெங்காயத்தை கொஞ்சம் லை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வரமிளகா கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். புளி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு க ஒரு இன்ச்சு அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஆறு பூண்டு வச்சுருக்கேன் பல். அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றாவே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அந்த வெங்காயத்தோடையே சேர்த்து எல்லாம் சேர்ந்து ஒன்றாவே வதக்கிக்கலாம். தனித்தனியாக வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப மெரூன் கலரில் வதங்காமல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்குனுச்சுன்னா போதும்.
இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தேங்காய் சேர்க்க வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுக்குங்க சட்னியை. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டு அந்த சூட்டில் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை எடுத்து தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சூட்லேயே சும்மா கொஞ்சம் பெரட்டி விட்டுக்குங்க. இந்த சூட்லேயே அது வந்து வதங்கிடும். அந்த இதில் உள்ள அந்த நம்ம வதக்கணும்ல வெங்காயம், இது அந்த சூட்லேயே இது வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது மாதிரி வதக்கும் போது நல்லா சட்னி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்க சொல்கிறது. இது மாதிரி நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து இதை கொஞ்சம் நேரம் ஃபேனை போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை நான் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு சட்னி பதத்துக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சட்னியை வந்து நான் வந்து இப்போ வந்து ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப நெய்ஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு ஒரு முக்கால் பதம், அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் இதை வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நெய்ஸாக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சட்னி நம்மளுக்கு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்படியே சுடு சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடக்கூட செம்மையாக இருக்கும். இதுக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம், சூப்பராக இருக்கும்.
தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா வந்து கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு இட்லி, தோசை, கோதுமை தோசை, நம்ம கேழ்வரகு தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பொருள்லாம் சேர்த்தேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.